எதுக்குமே பயப்படுறதே இல்லை. அதான் கௌதம் Gambhir அடிக்கடி யூஸ் பண்றாரு பார்த்தீங்கன்னா, ஃபியர்லெஸ்னஸ் அண்ட் அன்செல்ஃபிஷாக இருக்கணும், செல்ஃபிஷாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி எம்பசைஸ் பண்ணி 2-3 வாட்டி சொல்லிட்டார் அதை. ஸோ அதுதான் அந்த மாதிரி ஆட்ரிபியூட்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க யங் இந்தியன் பிரிகேடு. டெஃபினட்டாக இந்த டீம் மேனேஜ்மெண்ட் வந்து யாரையுமே எடுத்தோம் கோத்தோன்னு இருக்க போகிறதில்ல, ஒரு கண்டினியூட்டி காட்டுறாங்க டெஃபினட்டாக. ஸோ அது நம்ம பார்க்குறோம். அதுக்கு அப்பாற்பட்டு அக்டோபரில் நவம்பரில் 2 விசிட்டரோட யாருக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுதுன்னு இருக்கு. ரொம்ப ரொம்ப tough, lot of headache for the Indian selectors தான் சொல்லணும் டெஃபினட்டாக. பர்டிகுலர்லி இந்த மாதிரி ஒரு கேமில், ஹியூஜ் கேமில், ஹை ஸ்கோரிங் கேமில் கலெக்டிவாக மெல்டவுன் ஆயிட்டாங்க பாரிங் சால்ட். அவரோட ஃபெயிலியரை டீம் ஃபெயிலியரை அஃபெக்ட் பண்ணல, மெயினாக டீம் வின் பண்ணிட்டு. ஸோ ஹிஸ்ட்ரி நாளைக்கு 10 வருஷம் கழிச்சு கேட்டிங்கன்னா, ஒரு குவிஸ் கொஸ்டினில் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் 4-1 இந்தியா வின் பண்ண Suryakumar Yadav எவ்வளோ அடிச்சான்றதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே போயிடும். Sanju Samson பொறுத்தவரையிலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு பிரேக் இருக்கு இப்போ. இதுக்கப்புறம் ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு அவர் சாம்பியன்ஸ்லையும் இல்லை ஐபிஎல் ஆட போறாரு. ஸோ ஐபிஎல்ல ராஜஸ்தான்ல அவர் கேப்டனாக இருக்குச்சு, அந்த மாதிரி வேற மாதிரி ஃப்ரீடம், ஜெய்ப்பூர் பிச்சு அது இதெல்லாம் மேபி அவர் சுவிட்ச் ஆன் பண்ணி நல்லா கூட ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் முக்கியமான விஷயம் ஹீரோ ஆஃப் the evening கேட்டிங்கன்னா Abishek Sharma தான். என்ன ஒரு அடிங்க, அதாவது கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக ஆடினாரு. காண கண்கோடி வேண்டும்ன்ற மாதிரி இருந்தது. ரொம்ப அட்டகாசமான இன்னிங்ஸ். அவரோட இன்னிங்ஸ் அப்படியே சிங்க் பண்ணிட்டு இங்கிலீஷ் சிப்பன்னு சொல்லலாம்.
சார், இந்த 5th T20 வான்கடேயில் நடந்திருக்கு. இது வந்து பேட்டிங் ட்ராக்காக தான் இருக்கும், 200+ ரன்ஸ் அடிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாருமே கணிச்ச ஒரு விஷயம்தான். அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100 ரன்குள்ளேயே சுருண்டுட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க?
கரெக்டாக தான் சொன்னேன், சுருண்டுட்டாங்க. அதே தான் நினச்சேன் நானும். ஏன்னா 100 ரன்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப என்ன கிட்டத்தட்ட 150 ரன் வின்னுன்றது வந்து T20யில் வந்து இது மாதிரி நடக்கிறது அதிசயம் தான். அட்டகாசமான வின் இந்தியா பொறுத்தவரையிலையும். இந்தியாவோட பேட்டிங் வந்து சூப்பராக இருந்தது. ஏன்னா இங்கிலாந்து டாஸை வின் பண்ணிட்டு அந்த பேஸ் அண்ட் பவுன்ஸ், அந்த ரெட் சாயிலை பற்றி நம்ம எப்போ பார்த்தாலும் மும்பைனாலே அந்த பேஸ் அண்ட் பவுன்ஸ் ரெட் சாயிலை பற்றி பேசுவோம். பட் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணலாம்னு நினச்சின்னு தான் போட்டிருக்காங்க. அதுக்கும் ஆஃப்கோர்ஸ் அவங்களுக்கு ஒன்றும் சீரீஸ் போயிடுது ஏற்கனவே இல்லையா, 3-1. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Abishek Sharma என்ன ஆட்டம் ஆட்டார். Sanju Samson நல்லா ஆரம்பிச்சார், அவரால் கண்டினியூ பண்ண முடியல. அந்த பவுன்சிங் பால் ஹுக் அடிச்சு அவுட் ஆகிட்டாரு. பட் கொஞ்சம் கிளிம்சஸ் காமிச்சார் Sanju Samson. நான் சொன்ன மாதிரி staying leg side of the பால்ன்ற மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கிராம்ப் பண்ணிக்காம அழகாக ஹேண்ட்ஸை யூஸ் பண்ணி ஆடுறது நம்ம அந்த கிளிம்சஸ் பார்த்தோம். பட் முக்கியமான விஷயம் ஹீரோ ஆஃப் the evening கேட்டிங்கன்னா Abishek Sharma தான். என்ன ஒரு அடிங்க, அதாவது கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கனாபினான்னு இந்த மரிலியர் ஷாட்டு, ஸ்கூப்பு, அது இது டிங்கியா ஃபங்கி ஷாட்ஸ் அது இதெல்லாம் ஆடாமல் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் எல்லாம் cover, off drive, straight drive, அந்த பொசிஷனை ஹோல்ட் பண்ணுறது பாருங்க. அந்த கேமராமேனுக்கும் பழைய காலத்துலலாம் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் எடுப்பாங்க, அவங்களாம் போஸை ரீடைன் பண்ணிட்டு அப்படியே ரசிச்சுண்டு walking into the shot, full face of the blade, bowler மண்டை மேலே அம்பையர் மண்டை மேலே அடிக்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப டெக்னிக்கல் எக்ஸாக்டிடியூட் வேணும். ரொம்ப அட்டகாசமாக ஆடினார், காண கண்கோடி வேண்டும்ன்ற மாதிரி இருந்தது. பீட்டர்சன் மாதிரி ஒரு லெஜண்ட், அவரே ஒரு இன்வென்டிவ் ஷாட் மேக்கர், 100 டெஸ்ட்லாம் ஆடிருக்காரு இங்கிலாந்து. அவரே அவரால் அடக்கிக்கவே முடியல, அது மாதிரி ராப்சரஸ் ஆகிட்டார். அந்த எஃப்யூசிவ் பிரைஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ரொம்ப அட்டகாசமான இன்னிங்ஸ். அவரோட இன்னிங்ஸ் அப்படியே சிங்க் பண்ணிட்டு இங்கிலீஷ் சிப்பன்னு சொல்லலாம்.
Sanju Samson நல்லா ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்சில் ஸ்டார்ட் பண்ணாரு. பட் இந்த சீரீஸ் ஓவராலாக எடுத்து பார்க்கும்போது அவருக்கு வந்து இது பேட் சீரீஸ் தான்.
கண்டிப்பாக பேட் தான், சந்தேகமே இல்லை. அதோட பேடோட வேர்ஸ்ன்னு சொன்னால் Suryakumar Yadav, அது வேற கொஸ்டின் நினைக்கிறேன். அவர் 27 ரன் மாஸ்டர் பண்ணிருக்காரு. Sanju Samson நீங்கள் சொன்ன மாதிரி போன கேம் தான் கொஞ்சம் ஆடுற மாதிரி காமிச்சார். அது ஃபர்ஸ்ட் கேம் ஆஃப்கோர்ஸ் 26. என்னன்னா டீம் மேனேஜ்மெண்ட்டோட ஃபெய்த்தை என்ஜாய் பண்ணுறாரு. முக்கியமான விஷயம், அவரும் வந்து இப்போ ரீசன்ட் பாஸ் சவுத் ஆஃப்ரிக்காவில் 200 அடிச்சிருக்காரு. Last 5 innings prior to this series 3 100 அடிச்சிருக்காரு. ஸோ குவாலிட்டி பிளேயர் தான். ஐபிஎல் சர்க்கியூட்லையும் 13-14லேருந்து இருக்கார். ராஜஸ்தான் அவர் சின்ன வயசுலேருந்து க்ரூம் பண்ணி நரிஷ் பண்ணி அவரை நர்ச்சர் பண்ணி நீ கேப்டன் ஆக்கி வச்சிருக்காங்க. ஸோ சர்க்கியூட்டில் ரொம்ப வருஷமாக இருக்காரு, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் தான். பட் இது ஒரு லேர்னிங் கர்வ் தான். ஹியூஜ் வேக்கப் கால் அவருக்கு. இந்த பவுன்சிங் பால் ஸ்பேஸ் கொடுக்காம இன்டர்நேஷ்னல் ஃபோல்டில் 130 ஆடுறது வேற, 150 ஆடுறது வேற. பவுன்சிங் பால் நான் சொன்ன மாதிரி தொண்டை, நெக்கு, இந்த மாதிரி ஏரியாஸு, கழுத்து, மண்டை, இந்த மாதிரி பாடியில் ஆக்வர்டாக க்ளவுஸை ஹையாக வச்சுன்னு ஆடுறது, இல்லை ஹுக் அடிக்கிறது, ஸ்பேஸ் விட்டு ஆடுறது, க்ரீஸ்லேயே லெக் ஸ்டம்ப் கார்டு எடுக்கிறது, இன்சைட் the line வருது, அவுட் சைட் the line போகிறது, இதெல்லாம் அந்த கெட்டிக்காரத்தனமாக திங்கிங் ஆன் the ஃபீட்டுன்ற மாதிரி அதெல்லாம் வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடாப்ட் பண்ணுறதுக்கு மைண்டில் அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், ஹிட்டிங் ஃபார்ம் இருக்கணும். நீங்கள் திடீர்னு போயிட்டு பண்ணணும்னு நினைக்கலாம், பட் உங்களுக்கு அந்த ஸ்கில் செட்ஸ் இருந்தால் தான் நீங்கள் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஃப்ரக்டிஃபை பண்ண முடியும். So it's a complicated process. பேட்டிங்ன்றது வெளில பார்க்கச்சு Abishek Sharma ஆடுறதை பார்த்தா பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ஒரு மாதிரி ட்ரீம் ரன் மாதிரி இருந்தது. But having set that, back ட்ராப்ல எவ்வளோ பால் அடித்தா நீங்கள் அந்த மசில் மெமரி மாதிரி அது கிரியேட் ஆயிருக்கும்னு பார்த்துக்கோங்க. லட்ச பால் அடிச்சிருப்பாரு Abishek Sharma, யாருமே பார்க்காம பஞ்சாப்லேயும் அப்ஸ்கியூர் கார்னர்ல, நெட்ஸ்ல, இண்டோர் நெட்ஸ்ல. ஸோ லட்ச பால் அடிச்ச பலன் தான் இன்னைக்கு அந்த மாதிரி அவர் மைண்ட் செட்டு. அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த அட்வென்ச்சர் ஆஃப் யூத், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த யங் வந்து மைண்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எதுக்குமே பயப்படுறதே இல்லை. அதான் கௌதம் Gambhir அடிக்கடி யூஸ் பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஃபியர்லெஸ்னஸ் அண்ட் அன்செல்ஃபிஷாக இருக்கணும், செல்ஃப்லெஸ்னஸ், செல்ஃபிஷாக இருக்கக்கூடாதுன்ற மாதிரி எம்பசைஸ் பண்ணி 2-3 வாட்டி சொல்லிட்டார் அதை. ஸோ அதுதான் அந்த மாதிரி ஆட்ரிபியூட்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க யங் இந்தியன் பிரிகேடு. அதனால சரியான தலைவலி இருக்குங்க. அடுத்த வருஷம் ஏப்ரல், மார்ச் ஏப்ரலா ப்ரையர் டு ஏப்ரல் 26 முன்னாடி அந்த T20 world cup நம்ம ஹோஸ்ட் பண்ணுறச்ச சரியான தலைவலி இருக்குது. ஏன்னா டாப் ஆஃப் ஆர்டரில் ஜெய்ஸ்வால் வர போகிறாரு, கில்லும் ஒரு யங் Up and coming player, 120லாம் அடிச்சிருக்காரு T20ல.
ஏன்னா இப்ப என்னன்னா நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கு. Sanju க்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கவே இல்லை அப்படிங்கறத நிறைய பேசப்பட்டது. இப்போ கொடுத்த வாய்ப்பை நிறைய பயன்படுத்திட்டு வந்தாரு. பட் ஓவராலா ஒரு சீரியஸ் ஃபுல்லா
அவரால் மேபி அதை டக்குன்னு இன் பிட்வீன் சீரீஸ் என்னன்னா பேட் ஃபார்ம் உங்களுக்கு அடிச்சுதுன்னா ரிகவர் பண்ண முடியாத மாதிரி சக்ஸஸிவ் மேட்சஸ் உங்களுக்கு எங்கே போய் நெட்ஸில் போய் ஒர்க் பண்ண முடியணும்.
நீங்க சொன்ன மாதிரி, அதான் நீங்க சொன்ன மாதிரி ஜெய்ஸ்வால் இருக்காரு, கில் இருக்காரு, சாய் சுதர்ஷன் இருக்காரு, ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களே இந்த ஸ்லாட்காக.
அப்கோர்ஸ் அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் நீங்கள் சொல்ல சுதர்ஷனோ ருத்துராஜோ திருப்பி எக்ஸப்ஷனல் 600-700 ரன் IPL runs அடிச்சுட்டு அவங்களும் நாக் அவுட் ஸ்டேஜ் வந்து கண்ணாபண்ணான்னு அடிச்சு, அதுக்கப்புறம் நம்ம அன்றைக்கே பேசின மாதிரி அக்டோபரில் வெஸ்ட் இண்டீஸோ சவுத் ஆப்பிரிக்கா வரைச்ச அந்த 5, 6, 7 கேமில் யாருக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கிறது. இதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம நெருப்புனா வாய் சுட போகிறது இல்லை, பேச்சுக்கு சொல்கிறேன், யாருக்கு என்ன இன்ஜுரி வருதுன்னு யாருக்கு தெரியும் இல்லையா? நீங்கள் வந்து இஷான் கிஷனை என்ன உலகமே கொண்டாடித்து 120 200 ரன்ஸ் அடிச்சார் எங்க ஒன் டே கேமில். அதுக்கப்புறம் எங்கள் வேர்ல்ட் கப்பில் ஒரு மேட்ச் கூட ஆட முடியல, ஒரு மேட்ச் ஏதோ ஆடினார்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஏதோ மர்மரிங்ஸ் இருந்தது டீமுக்குள்ளே, அவருக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் இல்லை, ஸ்டைஃபுல்டாக சோக் ஆகிட்டாருன்ற மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்தார், பிரேக் எடுத்தார். பார்த்தீங்கன்னா வந்தேன்னா அதுக்குள்ளே 2-3 பேர் இடத்த புடிச்சிட்டாங்க, ஆளே இல்லை, சர்க்கியூட்லேயே இல்லை, லோக்கல் ஆடினார். கொஞ்சம் பனிஷ்மெண்ட் மாதிரி ரேப் இந்த நக்கிள் மாதிரி பண்ணாங்க, போர்டு கான்ட்ராக்ட்லேருந்து அவரை ரிமூவ் பண்ணாங்க, எல்லாம் ஆச்சு. அப்புறம் போய் ஜார்க்கண்ட் போய் ஆடினார், ஒன்றும் குதூகலம் இல்லை. இங்கே வந்து நம்ம சவுத் ஜோனில் கூட வந்து கோயம்புத்தூர் அங்கே இங்கெல்லாம் வந்து கூட துலீப் ட்ராஃபிலாம் கூட ஆடினார், ஒரு 100லாம் அடிச்சார். பட் எல்லாம் ஸ்பொராடிக்காக அடிச்சார். பட் அன்னைக்கு அடிச்சா அந்த ஹைட் அண்ட் ஃபார்மை வந்து ரீகேப்சர் பண்ணவே முடியல. ஏதோ சம் இஷ்யூஸ் இருக்குது, அவருக்கு நெரடல் இருக்குது. பட் யங் அவர் ஒரு லேர்னிங் ப்ராசஸ் எடுத்துப்பாரு. பட் என்ன சொல்ல வரேன்னா பிட்வீன் now and அடுத்த மார்ச்சோ பிப்ரவரியோ லாட் ஆஃப் டைம் is தேர்ன்னு சொல்ல வரேன். ஸோ Sanju Samson பொறுத்தவரையிலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் ஒரு பிரேக் இருக்கு இப்போ. இதுக்கப்புறம் ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு அவர் சாம்பியன்ஸ்லையும் இல்லை IPL ஆட போறாரு. ஸோ IPLல ராஜஸ்தான்ல அவர் கேப்டனா இருக்குச்சு, அந்த மாதிரி வேற மாதிரி ஃப்ரீடம், ஜெய்ப்பூர் பிச்சு அது இதெல்லாம் மேபி அவர் சுவிட்ச் ஆன் பண்ணி நல்லா கூட ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்கும். அதுக்கும் அப்பாற்பட்டு ஈவன் அசியூமிங் ரொம்ப புவர் IPL யாருக்கு இருந்தா கூட டெஃபினட்டாக இந்த டீம் மேனேஜ்மெண்ட் வந்து யாரையுமே எடுத்தோம் கோத்தோன்னு இருக்க போகிறதில்ல, ஒரு கண்டினியூட்டி காட்டுறாங்க டெஃபினட்டாக. ஸோ அது நம்ம பார்க்குறோம். அதுக்கு அப்பாற்பட்டு அக்டோபரில் நவம்பரில் 2 விசிட்டரோட யாருக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகிறதுன்னு இருக்குது. அதுக்கும் அப்பாற்பட்டு இன்ஜுரிஸு. ஸோ ரொம்ப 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 tough, lot of headache for the Indian selectors தான் சொல்லணும் டெஃபினட்டாக.
கையை பொறுத்த வரைக்கும் ஆஸ் அ கேப்டனா இந்த சீரீஸை வின் பண்ணி கொடுத்துட்டாரு. ஆஸ் அ பேட்டரா அவர் ஃபெயில் ஆயிருக்காரு.
இதுதான் அன்றைக்கே நம்ம சொன்ன மாதிரி அவரோட குட் லக்கா என்னன்னு தெரியல, அது என்ன குட் லக்குன்னு சொல்ல எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப கஷ்டம். அவரோட ஃபெயிலியரை டீம் ஃபெயிலியரை அஃபெக்ட் பண்ணல, மெயினாக டீம் வின் பண்ணிடுது. ஸோ ஹிஸ்ட்ரி நாளைக்கு 10 வருஷம் கழிச்சு கேட்டிங்கன்னா, ஒரு குவிஸ் கொஸ்டினில் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் 4-1 இந்தியா வின் பண்ண Suryakumar Yadav எவ்வளோ அடிச்சான்றதெல்லாம் வந்து அப்படியே அப்படியே போயிடும். ஏன்னா 28 ரன்ஸ் தான் அடிச்சிருக்காரு. பட் ஆனால் அவர் இல்லஸ்ட்ரஸ் பாஸ்ட் இருக்குது, T20ல 200 அடிச்சிருக்காரு, குவாலிட்டி பிளேயர். இந்தியன் T20 சர்க்கியூட்டில் கேப்டனாக என்ஜாய் பண்ணணும்னு அந்த மேண்டில் ஒரு கிரெடிட் இல்லாமல் இருக்க போகிறது இல்லை. ஸோ இன்வென்டிவ் பிளேயர் தான். இது டெம்பரரி பிளிப்பு. இதே தான் அவர் 23ல பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 சைஃபர் அடிச்சார். இங்கே சென்னையிலேயே நம்ம ஞாபகம் இருக்கு, ஒரு மார்ச் 23ல இங்கே ஒன் டே மேட்ச் நான் பார்த்த ஞாபகம் இருக்கு.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அவங்க சைஃபர் அடிச்சார், 3-4 சைஃபர் அடிச்சார். அப்புறம் வேர்ல்ட் கப்பில் இருப்பாரா இருப்பாரான்னு சந்தேகம் இருந்தது. பட் வேர்ல்ட் கப்பில் கொடுத்தாங்க, அடிக்க முடியல. அதுக்கப்புறம் அவரால் ஒன் டேல வர முடியல. டெஸ்ட் டீமில் வர்ச்சுவலாக இல்லவே இல்லை, எப்பவுமே இல்லை. பட் இப்போ T20ல கொஞ்சம் ஒரு பெரிய மிஸ்ரபிள் ரன் என்டியூர் பண்ணுறாரு. பட் அவரும் பொறுத்தவரையும் ஒரு பிரேக் இருக்கு, மைண்டை டீக்ளட்டர் பண்ணிட்டு
அதுவும் இல்லாம அவரோட ஸ்ட்ராங் ஷாட்லயே அவர் அவுட் ஆகிறது தான் பெரிய பேசு பொருளாகவும் இருக்கு.
அதுதான் கரெக்ட். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படுறச்ச அட்டகாசமாக எல்லாம் ரசிப்பான், லட்ச பேர் ஃபோட்டோ எடுப்பான், என்ன மாதிரி ஃப்ளிக் அடிக்கிறார், மிடில் ஸ்டம்ப்லேருந்து ஃபைன் லெக் அடிக்கிறாரு, கீப்பர் மண்டை மேலே அடிக்கிறாரு, எல்லாம் கொண்டாடுவான். இன்னைக்கு அவரோட ஸ்ட்ராங் பாயிண்ட்லேயே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃப்ளிக் ஷாட்டே கொடை கிளப்பிட்டாருன்ற மாதிரி சொல்லணும். ஹைட்டில் கிளம்பிடுது, கீப்பருக்கே கிளம்பிடுது, லீடிங் எட்ஜ். அது என்ன சிக்னல்னா, ஏன் லீடிங் எட்ஜ் ஆகுதுன்னா உங்க சென்ஸ் ஆஃப் டைமிங் இல்லை. டெஃபினட்டாக டைம் நல்லா ஆடுறவன் வந்து டைமிங் அட்டகாசமாக இருக்கும். சரியா ஆடல, ஃபார்ம் இல்லை, கொஞ்சம் சந்தேகம் இருக்கு, ஒரு கன்விக்ஷன் இல்லை, ஒரு ஹோப் பண்றீங்க, கன்விக்ஷன் இல்லைன்ற மாதிரி சமயத்தில் உங்களுக்கு அந்த டைமிங், அந்த pace of the pitch, pace of the ball எல்லாத்தையும் நிர்ணயிச்சு கரெக்ட் சமயத்தில் ஆடுறது தான் அந்த டைமிங், அந்த ஸ்ட்ரோக் பண்றது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேபி கடுகத்தனை சீக்கிரம் ஆட்டாரான்னு தெரியல, லீடிங் எட்ஜ் பட்டு கிளம்பிடுது, ஒரு மாதிரி புஷ்வான மாதிரி கிளம்பிடுது. அதுதான் கேம், அதுதான் தின் மார்ஜின். அதுதான் அந்த புவர் ஃபார்மும் நல்ல ஃபார்மும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்ம்ல இருக்கச்சு நீங்க கேப்ல அடிச்சுனே இருப்பீங்க. புவர் ஃபார்ம்னா நீங்க ஃபீல்டருக்கு அடிச்சுனே இருப்பீங்க, 4 டாட் பால் ஆடுவீங்க, மசில்லாம் டென்ஷன் ஆயிடும், ஷோல்டர்லாம் டென்ஷன் ஆயிடும், இழுத்து அடிக்கணும் இழுத்து அடிக்கணும்னு பாட்டு ராங் சாய்ஸ் ராங் பாலை இழுத்து அடிக்க போய் ஹைட்ல கிளப்பிட்டு அவுட் ஆயிடுவாங்க. இதுதான் விஷயம்.
இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பில்சால்ட்டை தவிர பாக்கி யாருமே பேட்டிங் அவங்க டீம்ல பண்ணல அப்படின்னு தான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். என்ன காரணமா இருக்கும்? ஒரு
பேஸ் பால்ன்றது அஃப்கோர்ஸ் ஒரு மீடியா கிரியேஷன் தானே ஈஸ்வர். அவங்கள பொறுத்தவரையும் அவங்க அதை போய் சொன்னீங்கன்னா பேஸ் பால்னு மெக்காலம்க்கு எம்பாரசிங்காக இருக்கும், அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, பப்ளிக்லையும் சொல்லியிருக்காங்க. பட் அது method of stroke play adapted அப்படின்னா என்னன்னா, நீங்கள் என்ன சுச்சுவேஷன் ஆஃப் the கேம்லேயும் நான் ஒன் டைமென்ஷனலாக ஆடுவேன், அடிக்க போவேன், அடிக்க போகிற ப்ராசஸில் பட்டுதுன்னா 300 ரன் படும், இல்லைன்னா நான் என்னையே கொளுத்திப்பேன், கம்பஸ்டிபிளாக 100 ரன்னு 10 ஓவர்லேயே ஆல் அவுட் ஆயிடுவேன்ற மாதிரி இதுதான் ஃபிலாசபி அவனுக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மேபி ஒரு பிளேயர் லைக் ஜோ ரூட்டோ யாரோ இருந்தான்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஷெப்பர்டு பண்ணி அந்த சேஸை ஆர்கஸ்ட்ரேட் பண்ணியிருக்கலாம். பட் யார் வந்திருந்தாலும் எவ்வளோ செடன்ட்ரி ஆனாலும் டெஃபினட்டாக அந்த ஆஸ்கிங் ரேட்டுன்றது பார்த்தீங்கன்னா 12-13 பர் ஓவர்லாம் போயிட்டுனாலே நீங்கள் எக்ஸ்ப்ளோசிவாக இருக்கணும், பவர் பிளேல விக்கெட்ஸும் விடக்கூடாது. ஸோ அவங்க அட்லீஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு லூசிங் காஸ்ட்ல அட்லீஸ்ட் ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா 30 not out, 40 not out, 50 not அவுட்டுன்ற மாதிரி கண் வலி மாதிரி சில பேர் தன்னோட பர்சனல் குளோரிக்கு ஆடுற மாதிரி இல்லையேன்னு நினச்சின்னு இங்கிலீஷ் மேனேஜ்மெண்ட்டோ இங்கிலீஷ் ஃபேனோ சப்போர்ட்டிவா சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் யாரோ ஒருத்தர் இதை வந்து கிரீடியா தன்னோட ஃபார்முக்கோசரமோ ஆடாம டீமோட காசுக்கு எல்லாம் கொளுத்திக்கினாங்க. பரவாயில்ல, ஓகே, பட்டு வேற வழியே இல்லைல்ல. இங்கிலீஷ்மேன் பொறுத்தவரையும் நேற்றுக்கு இந்த மாதிரி ஒரு டால் ஸ்கோரை அடிச்சே தான் தீரணும். சால்ட் அடிச்சாரு, அவருக்கு அந்த அளவுக்கு சப்ளிமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லை. சால்ட் இந்தியன் ஆடியன்சஸ் நிறைய பார்த்துருக்கோம், அதை எதிர்பார்த்து தான். But 1 or 2 3 people பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த சீரீஸ் ஒரு ஃபர்கட்டபிள் சீரீஸ் ஆச்சு. லிவிங்ஸ்டன் ஒரு 2 கேம் அடிச்சாரு, Buttler ஒரு 2 கேம் ஸ்டார்ட்ல அடிச்சாரு. மற்றபடிலாம் மற்ற அந்த பெத்தல் அவங்கெல்லாம் ஒரு கேமியோ கீமியோ ஆடுறாங்க தவிர ஒரு சர்மா ஆடின மாதிரியோ மற்ற இந்தியன் பிளேயர்ஸ் ஆடின மாதிரியோ திலக் ஆடின மாதிரியோ யாருமே ஒரு மாதிரி ஐ கேச்சிங் ஆட முடியல. பர்டிகுலர்லி இந்த மாதிரி ஒரு கேமில், ஹியூஜ் கேமில், ஹை ஸ்கோரிங் கேம்ல கலெக்டிவா மெல்ட் டவுன் ஆயிட்டாங்க, பாரிங் சால்ட்.
இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னில் Adil Rashid ஐ மட்டும்தான் நம்பி வராங்க. ரயான் அகமதை எடுத்திருக்காங்க. பட் அவரை ஏன் பிளே பண்ண வைக்கல அப்படிங்கிற கேள்வி இங்க நிறையவே இருக்கு. ஏன் அவங்க வந்து ரயான் அகமதை யூஸ் பண்ணல?
நான் நினைக்கிறேன் அவருக்கு மேபி ஏர் ஸ்பீடு இல்லைன்னு நினைக்கிறேன். மேபி அவருக்கு அந்த லெக் ஸ்பின், அந்த மிஸ்ட்ரி கிஸ்ட்ரி எல்லாம் இருக்குது. லெக் ஸ்பின்னு நம்ம T20யில் பார்க்குறோம், IPL franchisee ஆப்ஷனில் பார்க்குறோம். லெக் ஸ்பின்னருக்கு போகிற பரிசு வந்து ஆஃப் ஸ்பின்னருக்கு கிடைக்க மாட்டேங்குது. லெஃப்ட் ஆர்மர் ப்ரிஃபர் பண்ணுற மாதிரி ஆஃப் ஸ்பின்னர் ப்ரிஃபர் பண்ணுது. So basically left armer leg spinner தான் இன் ஓகு, மிஸ்ட்ரின்றது வேற லெவல். ஸோ இவர் ரிஹான் அஹமதுக்கு ஒரு tiny bit of leg spin mystery எல்லாம் இருந்தால் கூட அந்த ஏர் ஸ்பீடு, அந்த ஃபிஸ்ன்னு சொல்கிறான் பாருங்க, பந்து சர்ஃபேஸில் பட்டு தெரிச்சுன்னு இந்த பவுன்ஸோ அந்த கேரியோ பேஸோ ஃபிஸ்ஸோ இருக்கணும். அது அவருக்கு அந்த அளவுக்கு ஃபிஸ் இல்லை. முன்னாடி குல்தீப்பை கூட அதை மாதிரி லேபிள் பண்ணுவாங்க, அவர் மேலே ஒரு சின்ன குற்றச்சாட்டு மாதிரி ஒரு குறை கண்டுபிடிப்பாங்க. நல்ல அன்ஆர்த்தடாக்ஸாக போடுவார், ரிஸ்டெல்லாம் மடக்கி போடுவார், கன்சீல்டு கூகுளி எல்லாம் போடுவார். பட் பந்து நீங்கள் மொல்லமாக வந்ததுன்னா பேட்ஸ்மேனுக்கு நிர்ணயிச்சிருவான் என்ன நடக்க போகுதுன்றது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை தான் ஒரு மிரர் இமேஜ் மாதிரி இவருக்கு ரிஹானுக்கு இருக்குது. But Rehan is only young boy, 18ஓ 19ஓ, work in progress தான். அவர் மேபி ஒரு சின்ன ஒரு டியூட்டரிங் மாதிரி கூட இந்தியன் டூருக்கு கூட்டின்னு வந்துட்டு மேபி இதெல்லாம் பார்த்து கற்றுக்கணுன்ற மாதிரி ஃப்யூச்சரில் இன்வெஸ்ட் பண்ணதுனால அவர் மேலே அந்த மாதிரி ஒரு எண்ணம் கூட இருக்கலாம். அதுக்கு அப்பாற்பட்டு த்ரீ கேம்ஸ் வருது. ஒன் டே கேமில் ஒரு லாங்கர் ஸ்பேன் ஆஃப் கேமில் ஒரு புவர் ஓவரோ 2 ஓவரோ பேடாக போட்டால் கூட ஒரு போலர் வந்து மனசு உடையாமல் திருப்பி வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. மேபி ஒன் டே கேம்ஸில் அவரை பிளட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
ஓடிஐக்கு எந்த அளவுக்கு கேப்பபிளாக வந்து இந்தியாவை தோக்கடிக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.